ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் Undiyal Savings பண்ணுறேன்னு சொல்லி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதுவும் வந்து ரெண்டு உண்டியல் நான் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த உண்டியலை தான் நேற்று நைட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணோம். நானும் என் ஹஸ்பண்டு பாப்பா மூணு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இந்த பிளாஸ்டிக் உண்டியல். இப்போ என்ன அவசரம்னா அந்த உண்டியல் ஓப்பன் பண்ணுறதுக்கு வெக்கேஷன் லீவுக்காக சென்னைக்கு நான் இந்த வாரம் போகிறேன். அதனால் வந்து Undiyal Savings எவ்வளோ பண்ணியிருக்கோம் அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் மெமரியாக அதை நான் வாங்கிக்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணோம். பாப்பாவும் வந்து சேர்ந்து ஓப்பன் பண்ணா. ஏன்னா வந்து பாப்பாவும் அந்த சேவிங்ஸு போட்டா இல்லைங்களா, அதனால் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக ஓப்பன் பண்ணோம். இதுதான் ஃபஸ்ட் டைமு நாங்கள் இது மாதிரி சேவ் பண்ணி அமௌண்ட்டை எடுக்கிறது. அதனால் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. இந்த உண்டியலில் பார்த்திங்கன்னா நான் வாரமான காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு வருவேன். அதில் மீதி ஆகிற டுவெண்ட்டி ருபீஸு டென் ருபீஸு அது மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் இந்த ரெட் கலர் உண்டியலில் தான் நான் போட்டு வைப்பேன். அது மட்டும் இல்லாமல் எங்கன்னா ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்தால் மீதி சேஞ்சஸ் நோட்டாக தான் மோஸ்ட்லி நான் இந்த உண்டியலில் போட்டு வச்சுருக்கேன். அதனால் இந்த உண்டியல் வந்து வெறும் சேஞ்சஸ் மட்டும் சேவ் பண்ணுறதுக்காக நான் இந்த உண்டியலில் பணம் போட்டது. எல்லா பணத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்து பார்த்தா ரொம்ப அதிகமான அமௌண்ட்டாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து நோட்டாக இருக்கிறத விட சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் வந்து சின்ன நோட்டு, அதாவது டென் ருபீஸு டுவெண்ட்டி ருபீஸ் போடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக தெரியும். அதிகமாக இருந்துச்சு அமௌண்ட்டு, இவ்வளோ சேவ் பண்ணமான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு போட்டு அதை லாஸ்ட்டாக பார்க்கும்பொழுது பெரிய அமௌண்ட்டாக தான் தெரியும். என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்து ஒன்று ஒன்றுத்தையாக தனித்தனியாக பிரித்து கவுண்ட் பண்ணி வச்சுருந்தார். பழைய இருபது ரூபா நோட்டு, புது இருபது ரூபா நோட்டுன்னு சொல்லி ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சார். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம தான் இவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணோமான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இது சின்ன அமௌண்ட்டு தான், ஆனாலும் வந்து அதை பிரித்து வச்சு நம்ம அதை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு. என் ஹஸ்பண்டு கவுண்ட் பண்ணி ஒன்று ஒன்றுத்தையும் வச்சார். எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லி எத்தனை நோட்டு இருக்குன்னு சொன்னார். நான் ஒன்று ஒன்றுத்தையும் வந்து நோட்டில் எழுதிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது இல்லைங்களா? காயினும் வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டோம். எவ்வளோ இருந்துச்சுன்னா இருபது ரூபா நோட்டு வந்து முப்பத்தி நாலு இருந்துச்சு, அதாவது அறுநூற்றி எண்பது ரூபாய் இருந்துச்சு. ஐம்பது ரூபா நோட்டு நாலு இருந்துச்சு, இரநூறுபா. பத்து ரூபா நோட்டு பதினாலு இருந்துச்சு, பத்து ரூபா காயின் ஏழு இருந்துச்சு, எழுபது ரூபா. மொத்தம் சேர்த்து வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா இருந்துச்சு. இந்த பழைய உண்டியலில் வெறும் சேஞ்சஸ் மட்டும் போட்டது. இந்த செகண்ட் உண்டியலையும் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். இந்த உண்டியலில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நான் வந்து கிராசரியில் ஒரு two hundred three hundred monthly வந்து சேவ் ஆகிறத போட்டு வைக்கிறது இந்த உண்டியல். அது மட்டும் இல்லாமல் மந்த்லி சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு பாப்பா கிட்ட கொடுப்பாரு. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் இந்த உண்டியலில் தான் நாங்கள் போட்டு வைப்போம். இந்த உண்டியல் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, நோட்டெல்லாம் வந்து கிழிஞ்சிரும்னு சொல்லிட்டு.
இந்த ரெண்டு சேவிங்ஸும் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப லாங்காலாம் சேவ் பண்ணல, ஒரு டூ மந்த்து தான் நான் சேவ் பண்ணது. அதனால் வந்து ரொம்ப அதிகமாக அமௌண்ட்டெல்லாம் நான் எதிர்பார்க்கல, ஏதோ ஓரளவு இருக்கும்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து ரெண்டு உண்டியலும் ஓப்பன் பண்ணோம். பழைய உண்டியலில் ஆயரூபா இருந்துச்சு. புதுசாக செகண்ட் ஓப்பன் பண்ணோம் இல்லைங்களா, அந்த உண்டியலில் இந்த ஐநூறுரூபா நோட்டு, அதோடு வந்து நூறுரூபா நோட்டு, ஒரு ஐம்பது ரூபா நோட்டு தான் இருந்துச்சு. எவ்வளோ இருந்துச்சுன்னா ஐநூறுரூபா நோட்டு நாலு இருந்துச்சு, ரெண்டாயிரரூபா. நூறுரூபா நோட்டு வந்து மூணு இருந்துச்சு, முந்நூறுரூபா. ஐம்பது ரூபா நோட்டு ஒன்று இருந்துச்சு, ஐம்பது ரூபா. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா செகண்ட் உண்டியலில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உண்டியலில் வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்துச்சு. நான் ஒரு ரூபாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது எப்படி போகிறதுன்னு தெரியாது, கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்டக் ஆகிட்டேன். ப்ளஸ் ஒரு ரூபாய் ஆட் பண்ணி ஆயிரத்தி நூறுரூபா ஃபஸ்ட்டு சேஞ்சஸ் மட்டும் போட்டது. ரெண்டாவது உண்டியலில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, மொத்தம் வந்து மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இது வந்து ரெண்டு மாதம் சேவ் பண்ண உண்டியல் தான். நீங்களும் வந்து இது மாதிரி சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அமௌண்ட்டை சேவ் பண்ணியிருப்பீங்க. நானும் வந்து இந்த அமௌண்ட்டெல்லாம் ஒரு டூ மந்த்தில் சேவ் பண்ணது தான், கிராசரியில், வீக்லி எக்ஸ்பென்சஸில். நீங்களும் இது மாதிரி சேவ் பண்ணி நிறைய வந்து சேவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.